பார்க்க சரியே இல்லாத ஒரு படத்தை நீ சரியாக சொல்ல சொல்கிறியா? ரிவ்யூவில் நெகட்டிவ் ரிவ்யூவர்ஸ், பாசிட்டிவ் ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு வெவ்வேறு வகைகளை பிரிக்கிற அளவுக்கு விமர்சகர்கள் பெருகிட்டாங்க. ஸோ இது வந்து யாரும் வந்து கண்ட்ரோல் பண்ணி, ஏன்னா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தனிநபர்கள் பெருங்கருணையோட, நான் வேண்டி கேட்டுக்கிறேன், பெருங்கருணையோட. ஹலோ, முதல்ல விளக்க வேகமாக போட்டவருக்கு நன்றி. இருட்டு வந்த உடனே பத்திரிகையாளர்கள் பூரா விளக்கு பிடிச்சிங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு என்னோட நன்றி. எல்லா பத்திரிகையாளர் விளக்குகளை தூக்கி காமிச்சிங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு பாசிட்டிவான சைனாக நான் நினைக்கிறேன் நான். அப்படி சவுந்தரராஜா வந்து அந்த மாதிரி டெடிக்கேட்டான ஒரு ஆர்டிஸ்ட். என்னோட இடிமுழக்கம்ன்ற படத்துல நடிச்சிருக்காப்புல. ஸோ இப்படி இந்த இருக்கிற எல்லாருமே எனக்கு அப்புக்குட்டி தேசிய விருது பெற்ற ஒரு மிகச்சிறந்த நடிகன். அப்புக்குட்டி நானும் சீக்கிரம் சந்திக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அப்படி எல்லாருமே எனக்கு வந்து நம்ம ஜீவா, அது ஏன் லொல்லு சபா ஜீவான்னு சொல்கிறீங்க, ஆக்டர் ஜீவான்னு சொல்லுங்கள், ஆக்டர் ஜீவா. அப்படி எல்லாருமே எனக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு நான் வர்றதுக்கு முக்கியமான காரணம் யார் தெரியுமா உங்களுக்கு? Mister Jinnah, actor Jinnah, producer, distributor. இந்த குழுவில் இருக்கிற யாரையுமே எனக்கு தெரியாது. ஹீரோ யார், ஹீரோயின் யார், எதுவுமே எனக்கு தெரியாது. சார் ஒரு ஆடியோ லான்ச் இருக்குது, நீங்கள் வரணும்னு சொன்னாப்புல. நான் உடனே கிளம்பி வந்துட்டேன். ஏன் எதுக்குன்னே கேட்கல. என்ன காரணம்னா, இதே சாலி கிராமத்தில் இந்த பிரசாத் ஸ்டுடியோவுக்கு எய்த்தாப்பில் தான் அவர் வீடு இருந்துச்சு, மிஸ்டர் ஜின்னாவோட வீடு. அப்போ நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தேன். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த என்னையை கூட்டிகிட்டு போய் அப்போ விளம்பர படங்களுக்கெல்லாம் வந்து கான்செப்ட் சொல்ல வச்சு 20 லட்சம், 30 லட்சம், 25 லட்சம்னு அப்பயே பெரிய பட்ஜெட்டில் நிறைய விளம்பர படங்களுக்கு டைரக்டரை ஆக்குனவர் ஜின்னா தான். ஸோ என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்டராக ஆக்குனது அட்வர்டைஸ்மெண்ட் ஃபிலிம்ஸுக்கு என்னை டைரக்டர் ஆக்கி, எந்த உட்காந்துருக்காரு, கீழே உட்காந்துருக்காரு மிஸ்டர் ஜின்னா. அவரோட இடம்பொருள் ஏவல்ன்ற படத்துக்கு அவரை கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சேன். அந்த படம் இன்னும் வரலை. வந்திருந்தால் அவர் வந்து ஒரு ஆக்டராக வந்து பெரிய லெவலில் தெரிஞ்சிருப்பார். ஸோ அப்படி அவர் கூப்பிட்டனால தான் நான் வந்து அந்த அந்த நன்றி எனக்கு எப்பயுமே இருக்குது சார். ஏன்னா அதனால தான் நான் சரி அந்த காலத்தில் நமக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது நமக்கு வாய்ப்பு கொடுத்த தண்ணி மட்டும் வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்ட்டு தான் நான் வந்தேன். இந்த காக்கா அப்படிங்கிற தலைப்பு இருக்குது பாருங்கள்.
சாதாரண தலைப்பு கிடையாது. முதல்ல இந்த இயக்குனருக்கு இந்த காக்காங்கிற தலைப்பு வச்சதுக்காக நான் பாராட்டுறேன். என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரியப்படுத்திக்கிறேன். காக்காங்கிறது பறவை இனங்கள்லேயே ரொம்ப முக்கியமான ஒரு பறவை. ஒற்றுமைக்கு காக்கா தான் முன்னுதாரணம். அதுவும் இல்லாமல் சாமானிய மக்கள் அன்போடு வளர்க்குற ஒரு பறவை. ஒவ்வொரு வீட்டு ஜன்னல்லையும் வந்து அது உட்காந்துருக்கும். ஒவ்வொரு வீட்டு பெண்களோடையும் அது சிநேகமாக இருக்கும். காக்காங்கிறது ஒரு சாதாரண உயிர் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஹிந்து ஃபிலாசபியில் காக்கான்றது பித்ருக்கள், முன்னோர்கள். அப்படி நம் வாழ்க்கையோட இரண்டரை கலந்த ஒரு பறவை தான் அந்த காக்கா. இந்த படத்துக்கு அந்த காக்காங்கிற பேரை எதுக்காக வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அது ஒரு சிம்பிளாக அல்லது ஒரு கதாநாயகனோட பேரா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் காக்கா அப்படிங்கிறது மெட்ராஸில் வந்து பாருங்கள், மெட்ராஸ்ன்னு சொல்கிறேன் பாருங்கள், நாங்கள் வரும்போது மெட்ராஸாக இருந்துச்சு. மெட்ராஸில் வந்து தனிச்சு அலைஞ்சு பேச்சுலராக வாழ்ந்தவங்களுக்கு எல்லாம் சொந்தக்காரர் யாருன்னா காக்கா தான். மத்தியானம் ஆயிடுச்சுன்றதே அவர் தான் சொல்லுவார், சாயந்தரம் ஆயிடுச்சுன்றதே அவர் தான் சொல்லுவார். அவர் ஒருத்தர் தான் நம்மகிட்ட ஸ்நேகமாக வந்து பேசுவார். ஸோ அப்போ அந்த காக்காய்ங்கிற இந்த தலைப்பை வச்சதுக்கே நான் இந்த படத்துடைய தயாரிப்பாளருக்கு நான் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரி படங்களுக்கு அது நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க இந்த படத்துக்கு. இப்போ நான் எடுத்த படத்துலேயாவது கொஞ்சம் ஆர்டிஸ்ட்லாம் ரொம்ப கம்மி, பட் இந்த படத்தில் நிறைய தெரிந்த முகங்கள் நிறைய இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி படங்களுக்கு பத்திரிகையாளர்கள் தான் பெரிய பலம், ஊக்கம். விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் விமர்சனத்தை யாரும் தடுக்க முடியாது. ஒரு படைப்புன்னு வந்துவிட்டால் அந்த படைப்புக்கு விமர்சனம் கண்டிப்பாக தேவை. விமர்சனத்தை கட்டுப்படுத்த நினைப்பது அப்படிங்கிறதே ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயல். விமர்சனத்தை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கவே கூடாது. விமர்சனம் தான் வந்து அடுத்த படைப்புக்கு நமக்கு ஊக்கம், விமர்சனம் தான் உரம். ஆனால் நம்முடைய திரையுலகம் எதை பார்த்து அச்சப்படுது, எதை பார்த்து பயப்படுது அப்படின்னா விமர்சனம் என்கிற பெயரில் வருகிற அவதூறை தான் பார்த்து பயப்படுது. அதுவும் இன்னைக்கு இருக்கிற இணையதள வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாக செய்ய வேண்டியிருக்கு. அப்போ நெகட்டிவ் ரிவ்யூவில் நெகட்டிவ் ரிவ்யூவர்ஸ், பாசிட்டிவ் ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு வெவ்வேறு வகைகளை பிரிக்கிற அளவுக்கு விமர்சகர்கள் பெருகிட்டாங்க. ஸோ இது வந்து யாரும் வந்து கண்ட்ரோல் பண்ணி, ஏன்னா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தனிநபர்கள் பெருங்கருணையோட, நான் வேண்டி கேட்டுக்கிறேன், பெருங்கருணையோட. நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் பாட்டியோட தேட்டருக்கு சினிமாவுக்கு போவேன். அப்படி ஒரு சினிமாவுக்கு போகும்போது ஒரு படம் எங்கள் பாட்டிக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு படம் எங்கள் பாட்டிக்கு பிடிக்கவே இல்லை. இப்போ தான் எங்கள் பாட்டி இறந்தாங்க, 90 வயசில் இறந்தாங்க, மதுரையில் மேலமாசி வீதியில். அந்த படம் எங்கள் பாட்டிக்கு பிடிக்கல. படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தூங்கிட்டாங்க. வெளியில் வந்தால் அடுத்த ஷோ பார்க்குறதுக்கு கூட்டம் அடிப்பாங்க இல்லையா, அதில் ஒரு அம்மா கேட்குது, என்னம்மா படம் எப்படிம்மா இருக்குது? என்னப்பா படம் எப்படிம்மா இருக்குது? ஒரு தடவை பார்க்கலாம்ப்பா. நான் உடனே எங்கள் பாட்டிகிட்ட கேட்டேன், உனக்கு தான் படமே பிடிக்கலையே, தூங்கிட்டியே, அதை நான் ஒரு தடவை பார்க்கலாம். நீங்கள் மதுரை பழைய ஆளுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்க்கலான்னு சொல்லுவாங்க. அதை நான் ஒரு தடவை பார்க்கலாம். ஏன்டா அவன் என்ன சரியாக எடுக்கக்கூடாதுன்னு நினச்சாடா எடுத்தேன் அதை? அவனுக்கு தோணுனதை எடுத்தான்டா அவன். எவனாவது தோற்று போகணுன்றக்காக அதை எடுப்பானாடா? அந்த நேரத்தில் அவனுக்கு தோணுனதை எடுக்கிறான்டா. அவனுக்கும் குடும்ப குட்டி, இதுக்கு பின்னாடி தொழில் இருக்குல்லப்பா. அப்படி நம்ம நல்லா இல்லைன்னு சொன்னால் தேட்டர் வாசலில் நிற்கிறவன் திரும்ப போயிடுவான்லப்பா. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எங்கள் பாட்டிட்ட திரும்ப கேட்டேன், இதை ஏன் இப்படி சொல்கிற? ஆமாப்பா, இது தொழிலுப்பா. இந்த படத்தில் சரியாக எடுக்காதவன் அடுத்த படத்தில் சரியாக எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்லப்பா. ஒரே ஐடியா எதையாவது சொல்லி அவன் குடும்பத்தில் வந்து நம்ம வந்து கெட்டது செஞ்சிடக்கூடாதுலப்பா அப்படின்னு நான் வந்து ஒரு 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 18 வயசாக இருக்கும், 16 வயசாக இருக்கும்போது எங்கள் பாட்டி எனக்கு சொன்னது, உலகத்திலேயே தர்மமான விமர்சன பார்வை என்பது இதுதான். அப்போ விமர்சனம் செய்கிறவர்களுக்கு கொஞ்சம் தர்ம சிந்தனை. அதுக்காக வந்து பார்க்க சரியே இல்லாத ஒரு படத்தை நீ சரியாக சொல்ல சொல்கிறியா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். நான் அப்படி சொல்ல வரல. நான் அப்படி சொல்ல, அறச்சொற்களை நீங்கள் தவிர்ப்பது, அறச்சொற்களை யாருமே தவிர்ப்பது நல்லது. அடிப்படையில் இது ஒரு தொழில். நாம் கணிக்கிற சில படங்கள் சில வெற்றி பெறுகிற பொழுது நாம் கணிக்க, இப்போ உதாரணத்துக்கு நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இந்த படம் வந்து நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல, எனக்கு கனெக்ட் ஆகலை அப்படின்னும் போது நான் கணிக்கிற இந்த படம் வெற்றி அடைகிற பொழுது அந்த கணிச்ச நேரத்தில் நான் ஒரு பதிவு விட்டுறேன். அதுக்கப்புறம் அது நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனால் பதிவு விட்டுட்டேன். என்னோடய பதிவை பார்த்து அந்த பல பேர் அந்த படத்தை பார்க்காம விட்டுட்டாங்க அப்படின்னா அது ஒரு பாவத்தில் போய் சேருது இல்லையா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சினிமா தாய். அந்த தாய் நலமோடு இருந்தால் தான் விமர்சகனும் நல்லா இருக்க முடியும், படைப்பாளியும் நல்லா இருக்க முடியும். ஆனால் அறிந்தோ பல திரையரங்குகள் அறிந்தோ அறியாமலோ கல்யாண மண்டபமாக மாறிவிட்டது. படங்களுக்கு மக்கள் செல்வது குறைந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். சைக்கிள் பார்க்கிங் இல்லாமல் இருக்கலாம், பாப்கார்ன் விலை அதிகமாக இருக்கலாம், பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் அதையெல்லாம் தாண்டி உள்ளே செல்வதற்கான சாத்தியப்பாடுகளை நாம் எவ்வகையிலும் குறைக்கக்கூடாது. அப்போ இந்த தாய், சினிமாங்கிற தாய் நலமோடு இருந்தால் தான் அது சார்ந்த விமர்சனமும் அது சார்ந்த தொழில். அப்போ சினிமாவுக்கு ஒரு திரைப்படத்தை முடக்குவதன் மூலமாக, ஒரு படைப்பாளரை முடக்குவதன் மூலமாக, குறிப்பாக தயாரிப்பாளரை முடக்குவதன் மூலமாக என்ன மாதிரியான விஷயம் ஏற்படுதுன்னா, அவர் அடுத்தடுத்து படங்கள் எடுக்க முடியாமல் போகுது. சினிமா உலகத்திலேயே எந்த தொழிலையும் சரி, சினிமாவில் மட்டும்தான் ஒரு சிறு தோல்வியை சந்தித்தால் அந்த தோல்விக்கு காரணமானவர்கள் திரும்ப எந்திரிக்கிறதுக்கு 5 வருஷம் ஆயிடுது, 7 வருஷம் ஆயிடுது, 8 வருஷம் ஆயிடுது. எந்திரிக்காமல் போனவங்க பல பேர் இருக்காங்க. ஒரே படத்தோட இந்த சினிமாவில் அசோசியேட்டாகவே இருந்துக்கிட்டு இருக்கிற, கோ டைரக்டராகவே இருந்துக்கிட்டு எண்ணற்ற படைப்பாளிகள் இருக்காங்க. அது டைரக்டர் ஆகிட்டு மறுபடியும் அசோசியேட்டாக போய் ஒர்க் பண்ணுறது இருக்குது பாருங்கள், அது எவ்வளோ கொடுமையானதுன்றது எனக்கு தான் தெரியும். ஏன்னா நான் முதல் படத்தில் தோற்றவன். என்னுடைய சுய அனுபவத்திலிருந்து நான் அதை சொல்கிறேன், என்னுடைய சுய அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். ஆகவே எல்லா வகையான நிறை குறை எல்லாவற்றையும் நீங்கள் அரசு, ஏனால் எல்லாருமே மனிதர்கள், எல்லோருமே பிறரை வாழ வைக்கிறதுக்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். ஆக எல்லோருடைய விமர்சனம், அதனால் விமர்சனத்தை முடக்கி விடுவது, விமர்சனத்தை அது பண்ணிடுறது, தியேட்டர் வாசலில் இருக்கிற மக்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக நிச்சயமாக இருக்காது.
சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு விமர்சகர்களும் சுய விருப்பு வெறுப்பு இன்றி அந்த ஏன்னா ஒரு விமர்சனம் மட்டும்தான் ஒரு கலையை செழிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. ஏன்னா விமர்சனம் இல்லைன்னா சினிமா அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து போகாது, இன்னொரு கட்டத்துக்கு இடத்தை நோக்கி கண்டிப்பாக போகாது. இந்த அற்புதமான இந்த நேரத்தில் இந்த காக்கா திரைப்படத்தின் அந்த இந்த காக்கா அப்படிங்கிற அந்த திரைப்படத்தில் சிலர் பெயரை நான் குறிப்பிடாமல் விட்டிருந்தால் என்னைய பொறுத்தரணும்னு கேட்டுக்கிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும். இந்த படத்தின் தயாரிப்பாளர் இதுபோல் 10 படங்களை இயக்க வேண்டும், எடுக்க வேண்டும். இந்த படத்தின் இயக்குனர், அவர் பேர் எனக்கு தெரியலை, இந்த படத்தின் இயக்குனர் பரமன். பரமன்னால அது எங்கள் ஊர் பேர், பரமன், தேனி பரமன். அடடா, அதை நினச்சேன் பார்த்தீங்களா, தேனி பரமன், தேனி பரமன், தேனி பரமன். இந்த காக்காய் திரைப்படத்தின் மூலமாக அடுத்து கழுகு படமும் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் மயில் படமும் எடுக்கணும். மயில் படம்னு எடுத்து தேசிய பறவையாக மாறணும். ஏன்னா அப்படி பல படங்கள் அவர் எடுக்கணும்னு என் மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த கோழி பண்ணை செல்லத்துரை, எனக்கு அதில் வெக்கமே கிடையாது. என்னடா நீயே கேட்குற, நான் தான் கேட்பேன், அது என் பிள்ளை. என்னுடைய கோழி பண்ணை செல்லத்துரை அமேசான் ஓடிடியில் மிக சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கே தெரியாத தகவலை பாப்பா எடுத்து சொல்லுச்சு. 100 மில்லியன், ஏன்னா அது 1 கோடி பேராக மாறுவதற்கு நீங்கள் எல்லோரும் வழிவகை செய்ய வேண்டும் என்று உங்களை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த seenu ramasamy இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.